நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக தெரிய வருகிறது. இதன் காரணமாக சுங்காவில லங்காபுரவிலிருந்து சோமாவதிய வரையிலான வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இன்று காலை ஒன்பது பதினைந்து முதல் இலகுரக வாகன போக்குவரத்திற்கு இந்த வீதி மூடப்படும் என பொலனறுவை அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு ஆரம்ப கட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தின் நில்தண்டாகின மற்றும் வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் நிலை மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட, ஹங்குரன்கெத்த மற்றும் பதுளை மாவட்டத்தின் மீகஹ கிவுல, கந்தகெட்டிய ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளையும் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று முற்பகல் எட்டு மணி முதல் நாளை முற்பகல் எட்டு மணி வரை நடைமுறையில் இருக்கும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை மற்றும் மட்டக்களப்பு ஊடாக திருகோணமலை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.